கும்பராசி நேயர்களே, கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை இந்த ஜனவரி மாதம் கொடுக்க போறாரு? பொதுவாகவே கும்பராசி அப்படின்னா சனி பகவானுடைய ராசி. உங்க ராசியாதிபதி சனி பகவான். அதாவது ஒரு நேர்மையான கிரகம் யாரு அப்படின்னா மார்பை தட்டி சொல்லிக்கலாம், என்னோட ராசிக்கு அதிபதி சனி பகவான். மற்ற கிரகம் எல்லாம் கொடுக்குற ராசியா இருந்தாலும் ஆனா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அதுக்குண்டான பலன் நேர்மையாக தான் கொடுப்பார், அதுல மாற்றமே இல்லை. அப்போ உங்களுடைய ராசியாதிபதி, அதாவது கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான், காலபுருஷனுக்கு 11வது ராசி தான் கும்பராசி. அப்ப கும்பராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன? செவ்வாயுடைய நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் 3 பாதங்கள். அப்ப அந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த கும்பராசி. அப்ப இந்த கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் 333 டிகிரியில இப்ப வந்து பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி குருவுடைய ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கிறாரு உங்க ராசிநாதன். அப்ப குருவுடைய நட்சத்திரத்தை சாரம் வாங்கி குருவுடைய ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறாரு. இப்படி உட்கார்ந்து இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து பொதுவா பாத்தீங்கன்னா இப்ப பாத சனியா உட்கார்ந்துருக்கிறார். பாத சனினா ஏழரை சனியிலே பாத சனி. பாத சனின்னா முடிகிற சனி. ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம் வந்து விரகி சனி, ரெண்டாவது 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி, மூணாவது 2.5 வருஷம் பார்த்தா பாத சனி. ஒரு மனிதருக்கு 3 ரவுண்டு பிடிக்கும். மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு 27 28 வயசுக்குள்ளார இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது முதல் ரவுண்டு ஏழரை, அதாவது மங்கு சனியில பாத சனி. அதாவது ஒரு 35 வயசுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வயசுக்குள்ளார, ஒரு 47 48 50 வயசுக்குள்ளார இருந்தீங்கன்னா இது ரெண்டாவது ரவுண்டு ஏழரை பொங்கு சனி, பொங்கு சனியில பாத சனி. 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இருந்ததுன்னா இது மூணாவது ரவுண்டு ஏழரை. அதாவதுன்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மாரக சனின்னு சொல்லுவாங்க. மாரக சனியில பாத சனி. அப்ப பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு வந்து இந்த 3 ரவுண்டு ஏழரை பிடிக்கும். அப்போ உங்களுக்கு இப்ப நடக்கிறது வந்து பாத சனி.
அதாவது முன்னோர்கள் சொல்லுவாங்க, சனி பிடிக்கும் போதை விட அது முடியும் போது தான் எஃபெக்ட் வந்து அதிகமா இருக்கும், அதனோட ஆக்ரோஷம் அதிகமா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து கும்பராசிக்கு வந்து பாத சனியா ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுவாகவே இருந்துட்டா, பொறுமையா இருந்துட்டாவே உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். ஏன்னா பாதசனி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா செய்யற விஷயம் சிந்திச்சு செய்யணும். கோபம் இல்லாத, அவசரப்படாம, எடுத்தமா கமுத்தமான இல்லாம ஒரு விஷயம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இந்த பிராப்தம் நம்ம ஜாதகத்துல இருக்கா இல்லையா, இந்த அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா. ஆயிரம் தான் இருந்தாலும் நான் என்ன கேட்கிறேன்னா, அரசியல்வாதியா இருந்தாலும் கவர்மெண்ட் வேலையில இருந்தாலும் மேல் அதிகாரியா இருந்தாலும் நமக்கு நல்ல நேரம் இருந்தாதான் நம்மளால சாதிக்க முடியும். அதே ஒரு காட்டுல வேலை செய்யறவங்களா இருந்தாலும் உழைப்பாளியா இருந்தாலும் டெய்லி கூலி வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கும் நல்ல நேரம் இருந்தால் தான் செய்ய முடியும். அப்ப நம்ம நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம வேலை நடக்கும். சரிங்களா? கிடைக்கிறது வீடு தேடி வரும். கிடைக்காத விஷயத்த கடல் கடந்து போனா கூட கிடைக்காது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு கொடுக்குற சாமி, வரம் கொடுக்குற சாமி பக்கத்திலேயே இருக்கும், போக மாட்டோம். ஆனா கடல் கடந்து போவோம், நாடு கடந்து நாடு, ஊருட்டு ஊர்லாம் போய் சாமி கும்பிட்டு வருவோம். முதல்ல நமக்கு அனுகிரகமா இருந்த கடவுள் எது? குற்றாலநாதர், குற்றால ஈஸ்வரன் குற்றாலத்தில் இருக்கு. ஒரு தடவை கண்டிப்பா போயிட்டு வாங்க. இந்த 2026 முதல் மாதம் ஜனவரி மாதத்துல உங்களுக்கு நிச்சயமா சொல்ற ஒரு மாற்றம் காட்டுவார். அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் பூர்வ புண்ணிய குருவா இருக்கிறார். 5ஆம் இடத்துல இருக்கிறார், பூர்வ புண்ணிய குருவா இருக்கிறார். ஒரு மனிதனுக்கு வந்து நம்ம, அதாவது நம்ம பிள்ளைகளுக்கு வந்து பாவத்தை சேர்த்து வச்சுட்டு போகவே கூடாது, புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும். அப்ப புண்ணியத்தை சேர்த்து வைக்கிறது தான் இந்த பூர்வ புண்ணிய குரு 5ஆம் இடத்துல இருக்கிறார். நிச்சயமா இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படமாட்டாங்கன்றதை நீங்க கான்பிடண்டா இருக்கலாம். பிள்ளைகளுக்கு தொந்தரவு வராது, பிள்ளைங்களோட படிப்பு நல்லா இருக்கும், பிள்ளைங்களோட ஹெல்த் நல்லா இருக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தா திருமணம், சீமந்தம், பெரிய மனுஷன் ஆகிறது, இந்த மாதிரி திரட்டி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு நடக்கிறதுக்கெல்லாம் ஒரு சிலர் குடும்பத்துல வாய்ப்பு உண்டு. அதாவது தான் பிள்ளைகள் பெரிய மனுஷன் ஆகிறது, அதாவது வளகாப்பு செய்யறது. ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. 15 தேதியிலிருந்து நிச்சயமா கும்பராசிக்காரங்களோட வீட்டுல ஏதாவது ஒரு நல்ல செய்தி நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஒரு வீட்டு வேலை ஆரம்பிக்கிறது, ஒரு கிரகப்பிரவேசம் பண்றது, அதாவதுன்றது ஏதோ ஒரு 4 பேர் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பா கும்பராசிக்காரனுடைய வீட்டில் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும்போது ஜென்ம ராகு, அதாவது ராகு பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் உட்காரவே கூடாது. காலை சுத்தின பாம்பு மாதிரி நம்மளை கடிக்காத விடாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா 2025 மே மாசம் 18ஆம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு ராகு கேதுனுடைய பயிற்சி காலம் நல்லா இல்லை. இதனால கொஞ்சம் மன உளைச்சல் இருந்துகிட்டே தான் இருக்குது. இதனால பூர்வீக சொத்து நிறைய பேருக்கு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும், தடையா இருக்கும். எங்க அப்பா சொத்து பிரிச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என் அண்ணன் தம்பி சம்மதிக்கல, எங்க அக்கா தங்கச்சி கையெழுத்து போடல, பூர்வ சொத்துல கோர்ட்டு கேஸ் விஷயம் நடந்துட்டு இருக்குதுங்க, இதனால மன அழுத்தம் இருக்குது, பூர்வ சொத்து இருந்தும் பிரயோஜனம் இல்லை, சொந்த பந்தம் இருந்தும் பலம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாசம் நீங்களே உங்க சொந்த கையூனி கரணம் போட்டு மேல வர போறீங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு கான்பிடண்டா ஒரு விஷயத்தை யோசிப்பீங்க, தைரியமா முடிவெடுப்பீங்கன்னு சொல்றேன். அதனால எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு கும்பராசிக்காரங்களுடைய நிலைமை ரெண்டு விஷயம் நல்லா இல்லை. ஒரு விஷயன்றது சொல்லும் அப்படின்னா உங்களுக்கு ஏழரை சனி. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாசம் கொஞ்சம் மன உளைச்சல், மன அழுத்தம் இருக்கும். அப்படி பார்த்தா சனி பகவான் வந்து ஒவ்வொரு மாசம் மாறுவாருன்னு பார்த்தா மாற மாட்டார். 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மாறுவார். அதனால இந்த மாசம் லைட்டா ஒரு நாள் மன உளைச்சல் இருக்கும், கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஒருத்தருக்கு ஜாமீன் எழுத்து போடக்கூடாது, 10 ரூபா வாங்கி கொடுக்கக்கூடாது, முன்ன நிற்கக்கூடாது. மற்றவங்க வாங்கி கொடுத்துட்டீங்களா அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்க தான் கட்டியாகணும். அதனால விரலுக்கு தகுந்த வேக்கம் வச்சுக்கோங்க. நமக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் செய்யுங்கன்னு சொல்றேன். தேவையில்லாத விஷயத்துல நீங்க இன்வால்வ் ஆகலைங்கன்னா கண்டிப்பா அதனால மன உளைச்சல் இருக்கும். அதனாலதான் சொல்றேன், சனி உட்கார்ந்துருக்கிற இடம் நல்லா இல்லை, ராகு கேது உட்கார்ந்துருக்கிற இடம் அதை விட மோசமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறார், காலச்சுத்தின பாம்பு மாதிரி, அது உங்களுக்கு நல்லா இல்லை. அப்ப குரு பகவான் பார்த்தா பூர்வ புண்ணிய குருவா இருக்கிறாரு. குரு பகவான் தான் இப்ப கொஞ்சம் உங்களுக்கு ஃபேவரா இருக்கிறார். உங்களை காப்பாத்திட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒருத்தர் ஜீவன் யாருன்னா குரு மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு, பூர்வ புண்ணிய குருவா இருக்கிறதுனால முதல்ல குலதெய்வத்தினுடைய வழிபாடு நீங்க எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு சக்தி பிரமாணம் மாதிரி முதல்ல நீங்க என்ன பண்றேன்னா ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. குடும்பத்தோட சேர்ந்து குலதெய்வத்து கோயிலுக்கு போய், சாமி நான் 25ல நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், தொழில் போச்சு, வருமானம் போச்சு, நிம்மதி இல்லை, இருக்கிற நகை நட்டெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டேன், வாங்காத இடத்துல கூட வாங்கிட்டேன், என் கையில இருப்பு வச்சுதான் வாழ்ந்துட்டு இருந்தேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு, இந்த 26வது நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. 26 சூப்பரா இருக்க போகுது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பார்வை உங்க ராசி 9ஆம் இடமா பார்க்கிறாரு. உங்களுக்கு 5ல குரு இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனா குருவுடைய பார்வை நான் எப்பயோ சொல்லியிருக்கேன், குரு பார்வைனா 5, 7, 9 இது 3 தான் குரு பார்வையே. அப்ப குரு பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து 5ஆம் பாவகமா, அதாவது சாரி 9வது பாவகமா உங்க ராசி தான் பார்த்துட்டு இருக்கிறார். 5ஆம் பாவகமா பார்த்தா துலா ராசி பார்க்கிறாரு, 7ஆம் பாவகமா தனுசு ராசி பார்க்கிறாரு, 9வது பாவகமா உங்க ராசி தான் பார்க்கிறாரு. அதுதான் குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை. இப்ப குரு உங்க ராசி பார்க்கறது இது ஒரு அதிர்ஷ்டம். குரு பார்த்தா 3 வேளை நடக்கும். ஒண்ணு புத்திர பாக்கியத்தை கொடுப்பாரு, புத்திர பாக்கியத்தை தடையா இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுப்பாரு.
திருமணம் தடையா இருந்தவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுப்பாரு. மூணாவது, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் ரீதியாக மாற்றங்கள் கொடுப்பாரு. சரிங்களா? அப்ப தொழில் உங்களுக்கு ஃபேவரா 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. குறிப்பா அது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால தந்தை மகனுக்கு இருக்கிற சங்கடம் விலகும், தாய் தந்தைகளுக்குள்ள இருக்கிற சங்கடங்கள் விலகும். அது போக பாத்தீங்க அப்படின்னா குடும்பத்துல ஏற்பட்ட மன உளைச்சல் எல்லாம் கண்டிப்பா குறையும். இதுல நல்லது நடக்கும், நம்பிக்கை இருக்கலாம். அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருக்கு. அற்புதமா உட்கார்ந்துருக்கிறாரு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல. யாருடைய வீட்டுலன்னு பாத்தீங்கன்னா குருவுடைய வீட்டுல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த 4 கிரகங்கள் உட்கார்ந்துருக்குது. உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிரகம் என்னமோ 4 தான், ஆனா 5 யோகத்தை பார்க்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் பார்க்கறதுனால புதன் ஆதித்ய யோகம், சூரியனும் சுக்கிரனும் பார்க்கறதுனால சுக்கிரமங்கல யோகம், அதே மாதிரி செவ்வாய் குரு வீட்டில் இருக்கிறதுனால அதாவது குருமங்கல யோகம், குரு வீட்டுல சூரியன் வந்து உட்கார்ந்ததுனால, அதாவது வந்து பார்த்தா இரு ராஜகிரகங்கள் ஒன்னா பார்க்கறதுனால அசுர குரு தேவகுரு பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த ஒரு யோகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாய் சேர்ந்ததுனால சூரிய மங்கள யோகம். இந்த மாதிரி 5 யோகத்தை பார்க்கிறாரு. இந்த யோகம் பார்க்குற காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 14 தேதி வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். 14ஆம் தேதிக்கு மேல இன்னும் சப்போர்ட் பண்ணுவார். காரணம் என்னன்னா 12ஆம் இடத்துல வந்து உக்காந்துட்டா கூட, ஆனா தை மாசத்துல தான் வந்து உட்கார்றாரு. அதனால உங்களுக்கு தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தை மாசம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் 13ஆம் தேதி அதாவதுன்றது மகரத்துக்கு வராரு, 12ஆம் இடத்துக்கு வராரு. அப்படி வர்றதுனால அந்த சுக்கிரமங்கல யோகத்தோட வர்றதுனால அதுவும் உங்களுக்கு பெனிஃபிட்டா தான் இருக்க போகுது. அடுத்தது பார்த்தா உங்களுக்கு செவ்வாய் கூட உங்களுக்கு வராரு இல்லைங்களா. அடுத்தது பார்த்தா செவ்வாய் பகவான் 16ஆம் தேதி வராரு, புதன் பகவான் 17ஆம் தேதி வராரு. அப்படியே மீண்டும் அப்படியே லைனா வராங்க. 13ஆம் தேதி சுக்கிரன், 14ஆம் தேதி சூரியன், 16ஆம் தேதி வந்து செவ்வாய், 17ஆம் தேதி புதன். அப்ப இந்த 4 கிரகம் அப்படியே உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்து உக்காந்தாலும் ஆனா தை மாசத்துல வந்து உட்காருது இல்லைங்களா, சூப்பரா இருக்கும். அதனால தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. நான் சொல்ற மாதிரி குலதெய்வத்தினோட வழிபாடு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா ஒரு கான்பிடண்டா ஒரு விஷயத்தை முடிவெடுங்க. சுயத்தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பா 15 தேதிக்கு மேல, இந்த ஜனவரி 15க்கு மேல நீங்க சொந்த தொழில் ஆரம்பிக்க நல்லா போகும். அதே மாதிரி வீட்டு வேலை ஆரம்பிக்கிறீங்களா, தாராளமா ஆரம்பிங்க. கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய கிடக்கும். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த ஜனவரி 26ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வாஸ்து நாள் வர்றதுனால அந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு சுப விசேஷ நிகழ்ச்சி பண்றதுக்கு உண்டான பிராப்தம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பு உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா நிச்சயமா சொல்ற நடந்தே தீரும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.